ஓம் ஸ்ரீ சாய்ராம். உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல பண வரவு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கணும்னாக்க நிறைய அபண்டன்ஸ் ஆஃப் பணம், அதாவது வந்து கணக்கில் எண்ண முடியாத பணம் வரணும், நம்ம உழைக்கிறோம் அதுக்கேற்ற பணம் வரணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 5-6 காயின் போடுங்க, நம்ம யூஸ் பண்ணுற காயின். அதில் வந்து கொஞ்சம் கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து சோழியை வந்து ஒரு 5-6 போடுங்க. இதை என்ன பண்ணுங்கனாக்கா பூஜை ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வச்சிருங்க, பர்மனண்ட்டாகவே வச்சிருங்க. இதை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நிறைய தனவரவை வந்து அதிகப்படுத்தும். அபண்டன்ஸ் ஆஃப் மணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வரவழிக்கும் உங்களுக்கு அது வர வழியெல்லாம் காமிக்கும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எங்கே போனாலும் எனக்கு தடங்களா இருக்கு, பணம் கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம், கடனாயிடுத்து, வீட்டு வாசல்ல கடங்காரன் வந்து கத்துறான், வேலையும் போயிடுத்து, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்கிறது, எல்லாம் பல இடத்துல போய் பல விதங்கள்ல போய் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு. நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, ஜோசியரை பார்த்தாச்சு, கோவில் கோவிலா போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, எதுவுமே நடக்கல. எனக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு, குடும்பத்தோட எங்க ஓடுறதுன்னு தெரியல, எங்க ஓடினாலும் துரத்தின்னு வந்துடுறாங்க, வாழவே பிடிக்கல அப்படின்னு ஒரு தவறான முடிவு எடுக்கிற நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேரு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. உங்களுக்கு வந்து ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே நான் கத்துக் கொடுக்குறேன். ஓரளவு பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. அது தவிர வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏகப்பட்டது இருக்கு. கட்டாயம் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தவறான முடிவையும் எடுத்துறாதீங்க. ஓகே, வணக்கம்.
ஸ்ரீ சாய்ராம். அதாவது வந்து எல்லார் முன்னாடியும் நம்ம வாழ்ந்து காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும், கடனெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நம்ம நல்லா வாழ்ந்து காமிக்கணும், நல்லா வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்ந்து காமிக்கணும். ஒரே வெறியா இருக்கீங்களா? அப்போ என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஒரு வசிய பவுடர் கொடுக்குறேன், இதை யூஸ் பண்ணுங்க. இது பல வசிய மந்திரங்கள், இன்னும் வந்து காயத்ரி தேவி மந்திரமும் குபேரலட்சுமி மந்திரமும் எல்லாமே சொல்லி ஜபம் பண்ணது, லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணது, animal spirit number, angel number எல்லாம் போட்டு, சுவிட்ச் வேர்டு எல்லாம் போட்டு நீங்கள் இது பண்ணி கொடுத்துருக்கிறது, பவர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறது. இது உங்கள் குடும்பத்தார் ஒரு வசிய பவுடர் வாங்கிட்டா போதும், உங்கள் குடும்பத்தோட அத்தனைக்கும் யூஸ் ஆகும். பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். உங்களுடைய இதெல்லாம் வந்து பிளாக் ஆன இதெல்லாம் வந்து திறந்துடும், திருஷ்டி தடங்கள் எல்லாமே நீங்கிடும், நோய் நொடி இல்லாத இருக்கும், பணம் உங்ககிட்ட தங்கும். இதை கொஞ்சம் எடுத்து இங்கே நெத்தியில சென்டர்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையில கொஞ்சம் தேய்ச்சிட்டு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு உங்க கோரிக்கையை சொல்லிட்டு போனீங்கன்னா போதும், வாழ்க்கையில எல்லாமே மாறும். உங்களுக்கு மந்திரங்கள் எல்லாமே நான் கற்றுக் கொடுப்பேன். எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. குடும்பத்தார் அனைவரையும் அனுப்புங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel, Facebook, Instagram.